ஆப்பிரிக்காவிலும் பட்டையை கிளப்பும் தளபதியின் பாடல்கள். ஆப்பிரிக்காவின் தான்சானியாவை சேர்ந்த பிரபல யூடியூபரான kilipaul தன்னோட தங்கையோட சேர்ந்து தளபதியோட பாடலுக்கு குத்தாட்டம் போட்ட வீடியோ இப்போ வைரலாகி இருக்கு. தான்சானியாவை சேர்ந்த யூடியூபரான kilipaul தன்னோட யூடியூப் பக்கத்துல 6 மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்களையும் தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல 10 மில்லியன் ஃபாலோவரையும் வச்சிருக்காரு. இவரு எல்லா மொழி பாடல்களுக்கும் ரீல் செய்து அசத்திட்டு இருக்காரு. இவரு தளபதி விஜயோட தீவிர ரசிகராகவும் இருக்காரு. thalapathivijay உலகம் முழுக்க ஃபேமஸா இருக்காரு அப்படிங்கிறத ஆப்பிரிக்காவில வாழ்ற kilipaul ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாரு.
And as you can see here, I met with a fan of thalapathivijay sir. So as you can see,
இவரு தளபதியோட பீஸ்ட் படத்துல வர ஹலமதி ஹபீபோ பாடலுக்கு தன்னோட தங்கையான நீமா பாலோட சேர்ந்து சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்தி இருக்காரு. அந்த reels ஃபுல்லாவே இவர் சிரிச்சுக்கிட்டே தளபதியோட ஸ்டெப்ஸை காப்பி பண்ணி அப்படியே ஆடி இருக்கிறது பார்க்குற எல்லாரையுமே கவரும்படியா இருக்கு. அது மட்டும் இல்லாம பீஸ்ட் படத்துல தளபதி வீரராகவனா அசத்தி இருப்பாரு. அதே போல கிளிப்பாலும் வீரராகவனா தளபதியோட மாசீனை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி நடிச்சு கலக்கி இருப்பாரு. இவர் ஒரு இன்டர்வியூல thalapathivijay தான் என்னோட ஃபேவரட், அவரோட படத்துல என்னோட ஃபேவரட் துப்பாக்கி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வேற எந்த நடிகருக்குமே இல்லாத அளவுக்கு நம்ம தளபதிக்கு தான் ஆப்பிரிக்கால கூட தீவிரமான ஃபேன்ஸ் இருக்காங்க.